இன்றைக்கி Dreamland Propertiesல நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி திருநெல்வேலி மாவட்டம் டக்கம்மாள்புரத்தில் ஒரு சூப்பரான 3 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடு திருநெல்வேலி டு நாகர்கோயில் போகிற மெயின் ரோட்லேருந்து வெறும் 300 மீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. வீட்டோட என்ட்ரன்ஸில் 2-வே கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணதுமே 16க்கு 10ங்கிற சைஸில் ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே 600 அடிக்கு போரும் 4000 லிட்டர் சம்பும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட மெயின் டோர், ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே தீக்குட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே 16க்கு 11ங்கிற சைஸில் ஸ்பேசியஸான ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹால் டிவி யூனிட் ஸ்பாட் லைட்ஸோட பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே இந்த வீட்டில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஹாலோட ஃப்ளோரிங் ஃபுல்லாக மார்போனைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பிளாக் கலர் மார்போனைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி லொக்கேஷனில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீடு பார்த்துட்ருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். வீட்டோட கிச்சன் 11க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பேக் டோரும் வர மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பின்வாசல் கிழக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்கு. கிச்சன்லேயே எல் ஷேப்பில் டேபிள் டாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனில் கூட ஃப்ளோரிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்போனைட்லேயே டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி ஒரு ஆள் போயிட்டு வர மாதிரி ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. ஃப்யூச்சரில் பெயிண்டிங் ஒர்க்ஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
வீட்டோட பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. எல்லா ரூம்லேயுமே கரெக்டான வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் கரெக்டான திசையில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் 11க்கு 12ங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவுக்கு செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட இன்டீரியர் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணலை. வீட்டை எடுத்து இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணிங்கன்னா வீடு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி லொக்கேஷனில் வீடு பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வீட்டை கண்டிப்பாக சைட் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். ஒரு 3 BHK வீடு, அதுவும் 70 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 16ங்கிற சைஸில் வித் டிவி யூனிட்டோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் பண்ணலை. நீட்டாக கிளாஸாக பண்ணியிருக்காங்க ஒர்க்ஸ் எல்லாமே. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம், ரெஸ்ட் ரூம்ஸ் எதுவுமே இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணலை. உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் இந்தியன் ஸ்டைலோ வெஸ்டர்ன் ஸ்டைலோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நல்ல ஒரு பஞ்சாயத்து அப்ரூவ் லேஅவுட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடு. இந்த வீட்டை நீங்கள் பேங்க் லோன் மூலியமாக கூட ஈஸியாக வாங்கிக்கலாம். மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுற மாதிரி இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிடலாம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான படிக்கட்டில் ஹேண்டில் பார் எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான வீடு, சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சேலுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் சின்னதாக எலிவேஷனோட ஒரு சிட் அவுட் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மூணாவது பெட்ரூம் 11க்கு 16ங்கிற சைஸில் டிவி யூனிட்டோட டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் டைல்ஸில் ஃப்ளோரிங்கில் அதாவது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ப்ரௌன் கலரில் ஃப்ளோரிங் பண்ணி பெட்ரூமோட சீலிங்கை ஹைலைட் பண்ணுற மாதிரி டிசைன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயுமே இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சீலிங்கை ஹைலைட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம், பாத்ரூம் ஒட்டியே சின்னதாக வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஸ்பேஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.